ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். பேளுக்குறிச்சி மளிகை சந்தை இந்த வாரம் நான்காவது வாரமாக நடக்க போகுது. இப்போது இந்த சந்தைக்கு தேவையான மளிகை பொருட்கள், அதாவது ஒரு செ அந்த செட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த செட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் இப்போ முத்துக்குமார் அண்ணன் குடோனில் வந்து இறங்கிட்டு இருக்கு. அவங்க குடோனில் தான் இன்றைக்கி நான் இருக்கேன். அதே மாதிரி விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா, ஏதாவது விவரம் வேணும்னா கூட அவங்க நம்பரை நீங்கள் எடுத்து அவங்கள நீங்கள் நேரடியாகவே காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடோன் தான். இந்த வாரம் ஃபுல்லாக தேவையான பொருட்கள், மளிகை மளிகை சாமான் எல்லாமே இவங்க குடோனில் இறங்கியிருக்கு. போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்கக்கிட்ட ஆன்லைனில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் இந்த வருஷமும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க இவங்களோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் கொல்லிமலை சந்தையிலேருந்து நான் வந்து உங்கள் முத்துக்குமார். ரேவதி யூடியூப் சேனல் மூலிமா நீங்கள் போன வருஷம் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தீங்க. ஆன்லைன் மூலியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக எத்தனையோ பேர் என்கிட்ட ஜாமானை வாங்கினீங்க. அதே போல் இந்த வருஷமும் என்கிட்ட புது சரக்கு வந்துருச்சு. கொல்லிமலை சந்தைக்கு புது சந்தை ஆரம்பித்தாச்சு. புது சரக்கு எல்லாமே வந்துருச்சு. சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், மிளகு புதுசு எல்லாமே வந்துருச்சு. இந்த வருஷம் சந்தை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேட்டு ஆர்டர் போடுறவங்களுக்கு, ஆர்டர் என்கொயரி பண்ணுறவங்க எல்லாருமே எல்லாம் கேளுங்க, உங்களுக்கு எல்லாமே நான் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறேங்க மக்களே. போன வருஷம் ஆன்லைன் மூலியமாக என்கிட்ட செட்டு வாங்கினவங்க மற்றும் ரெக்கு என்கொயரி கேட்டவங்களுக்கும் ரொம்பவும் நன்றி மக்களே. சோம்பு ஒரிஜினல், சாயம் போடாத தெளிவான சோம்பு, சூப்பர் சோம்புமா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சோம்பு, சாயம் போட கிடையாது. இங்கே பாருங்கள், நல்லாவே தெளிவாக உங்களுக்கு தெரியும். அதாவது கலரே கிடையாது, கலர் இல்லாமல் நல்லாவே உங்களுக்கு இருக்குது.
நேச்சுரல் கலர் மட்டும்தான்.
இங்கே பார்த்தீங்களா, சாயமே கிடையாதுங்க, நல்லாவே தெளிவாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இது இது வந்து பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பெருவெட்டு சோம்பு, கடுகு பெரிய கடுகு, தரமான கடுகுமா. இது போக நாட்டு கடுகு, சின்ன கடுகு எல்லாமே இருக்குதுமா. வெந்தயமா, தண்ணியில் ஊற வைக்காத ஒரு ஒரிஜினல் வெந்தயம். ஒன்று சில பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சுருக்கும், அது பெருவட்டாக இருக்கும். இது போட்டிங்கன்னா வாயில் போனால் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும் வெந்தயம். மிளகு அம்மா, மிளகு ஒரிஜினல் கொல்லிமலை மிளகு, எந்த ஒரு கலப்படமும் இல்லாத பியூரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரு பெருவெட்டு மிளகு.
மிளகு இங்கே பாருங்க, மிளகு வந்து நல்லா பெருசாக தான் இருக்குது.
ஒவ்வொன்றும் காரம் இருக்கும், ஒரு மிளகு கூடாத ஒவ்வொரு மிளகும் இதில் காரம் இருக்கும். பார்த்துங்க. ஏற்கனவே போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்குறேன். அது இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என் நம்பர் இருக்கும். என் நம்பர் வேணால் சொல்கிறேன், எழுதிங்க. எண்பத்தெட்டு எழுபது இருபத்தி ரெண்டு பதிமூணு இருபத்தி நாலு. என் பேர் முத்துக்குமார்.